சிறுமி காணாமல் போன நாளிலிருந்து 3 நாட்களாக போலீசாருடன் இணைந்து அந்த பகுதி இளைஞர்களும் மக்களும் ஊரையே சல்லடை போட்டு தேடினார்கள். அப்போது கிடைக்காத சடலம் திடீரென நேற்று வாய்க்காலுக்கு வந்தது எப்படி? 5 தனிப்படை போலீசாரின் தேடுதல் வேட்டை நீர்த்து போனது எப்படி? தேடுதல் வளையத்தை கிடுக்கி பிடிக்காமல் காவல்துறை அலட்சியமாக இருந்தது ஏன்? பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவாக வந்த மக்களின் போராட்டத்தை ஒடுக்க துணை இராணுவத்தை நிறுத்தியது ஏன்? குறைந்தபட்சம் அந்த பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பித்து விசாரணையை இறுக்கியிருக்க வேண்டாமா? ஆனால் துணை இராணுவத்தை வைத்து பாதிக்கப்பட்டவர்கள் மீதே தடியடி நடத்தியது ஏன்? அருகில் இருந்த கேமராக்களை ஆராய்ந்து பார்த்ததில் குழந்தை அந்த பகுதியை விட்டு வெளியேறவில்லை என்று காவல்துறை முடிவு செய்தும் வீடு வீடாக தேடியும் ஏன் காவல்துறையினால் கண்டுபிடிக்க முடியவில்லை? காவல்துறையின் அலட்சியமே சிறுமியின் உயிரிழப்புக்கு காரணம். சிறுமி இறந்தது குறித்து புதுச்சேரி அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். நம்ம சொல்லப்போகிற இந்த சம்பவம் வந்து உண்மையாக நடந்த சம்பவம். தமிழ்நாடு புதுச்சேரி மொத்தமாகவே இந்த ஒரு செய்தி வந்து பதபதைக்க வைக்குது. எல்லாருமே வந்து அப்படி ஒரு உலுக்கிய சம்பவமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சம்மந்தப்பட்டவர்களுடைய பேரையோ அந்த குழந்தைகளுடைய பேரையோ நம்ம சொல்லலை, அந்த புகைப்படத்தையும் நம்ம காட்டலை. காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு அறமாக இருக்கலாம் அல்லது அது ஒரு நியாயமும் கூட. அதனால தான் அதை செய்யலை. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய முத்தியால்பேட்டை சோலை நகரத்தை சேர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர். அவருடைய அந்த ஆட்டோ டிரைவருக்கு 2 பெண் குழந்தைகள். இளைய மகள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த சனிக்கிழமை, அதாவது 2/3/2024 அன்னைக்கு காலையில் வழக்கம் போல் பெற்றோர்கள் 2 பேருமே வந்து, அதாவது அப்பா அம்மா 2 பேருமே வேலைக்கு போயிட்டாங்க. மதியம் போல் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால மத்தியானம் அந்த பகுதியில் வந்து அந்த சிறுமி இளைய மகள் வந்து விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த சிறுமி காணாமல் போனதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் தேடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலை அந்த பெற்றோர்கள் வீடு திரும்பியதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுடைய இரண்டாவது மகளை சிறுமியை காணாம், பார்க்க முடியல, ரொம்ப நேரமாக காணாம் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள்ட்ட சொல்ல, பெற்றோர்களும் தேடி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்தது என்னமோ கொஞ்சம் தாமதம் தான். அதாவது சிறுமி காணாமல் போன உடனே போய் அவங்க புகார் கொடுக்கல. மாலை வீடு திரும்பினதுக்கப்புறம் அதை கேள்விப்பட்டு போய் புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அது புகார் கொடுத்தது தாமதமாக இருந்தாலும் அந்த கோல்டன் ஹவர்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான காலகட்டத்தில், முக்கியமான நேரத்தில், அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே விசாரணையை துரிதப்படுத்தி அதை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு, காவல்துறையோட வேலை. ஆனால் காவல்துறை என்னென்னா அதை கொஞ்சம் அலட்சியமாக பண்ணது மாதிரி பார்க்கப்படுது. அதன் அடிப்படையில் கடைசியில் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வு பண்ணதனோட அடிப்படையில் ஒரு சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்குது. அந்த சிசிடிவி கேமராவில் அந்த சிறுமி வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துக்கு மட்டும் போனது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த சிறுமி எங்கேயுமே போகலை. அப்போது ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம இந்த இடத்துல கேப்சர் ஆகுதுன்னா அடுத்த 100 மீட்டரில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த கேமராவில் வந்து அந்த சிறுமி கிராஸ் ஆகலை அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. அப்போ இந்த இடைப்பட்ட இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தான் சிறுமி லாக் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த இதில் இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் வந்து விசாரணை வந்து பக்கத்தில் இருக்க கிராம அந்த பகுதியில் இருக்க மக்கள், இளைஞர்களோடு சேர்ந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. பக்கத்தில் இருக்க வீடுகளெல்லாம் சோதனை போடுறாங்க. குளியலறையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின், அந்த மாதிரி அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே அந்த பகுதியில் இருக்க இளைஞர்கள் கூட சேர்ந்து போலீஸாரும் தேடுதலில் ஈடுபடுறாங்க. கடைசியில் எந்த துப்பும் கிடைக்கல. நாட்கள் கடந்தது தான் மிச்சம். சனிக்கிழமை ஆனது ஞாயிற்றுக்கிழமை ஆகுது, ஞாயிறு திங்கள் ஆகுது, எந்த முன்னேற்றமும் இல்லை. விசாரணையில் எந்த துப்பும் கிடைக்கல. இதன் அடிப்படையில் விசாரணையை சரியாக பண்ணலைன்னா அந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. சிறுமியை பற்றின சரியான தகவல் கொடுக்கல, இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி போலீஸாரை கண்டித்து பொதுமக்கள் வந்து சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. இந்த நிலைமையில நேற்று மதியம் வந்து அந்த சிறுமியோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் காவாயில் வந்து ஒரு மூட்டை கிடக்கிறதா பொதுமக்கள்கிட்ட, அதாவது போலீஸார்கிட்ட ஒரு தகவல் வருது. அந்த அடிப்படையில் அந்த மூட்டையை போய் பிரித்து பார்த்தா அந்த மூட்டைக்குள்ளே கைகால்கள் கட்டப்பட்ட நிலைமையில ஒரு வெள்ளை துணியில் சுற்றி அந்த குழந்தை வந்து இறந்த நிலைமையில இருக்குது. இதை பார்த்து பொதுமக்களும் சரி அந்த பெற்றோர்களும் சரி அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போய் ரொம்ப இது பண்ணுறாங்க. ஏன்னா தன் 4 நாட்களாக தேடிய குழந்தை வந்து இப்படி இறந்து போய் கிடக்குதே, இப்படி ஒரு சடலமாக வந்து கிடக்குதே, அதுவும் சாக்கு மூட்டையில் கட்டி கழிவு நீர் காவாயில் சாக்கடையில் போட்டுட்டு போயிட்டாங்களே, போலீஸார் இவ்வளோ மெத்தனமாக இருப்பாங்க, காவல்துறை கொஞ்சம் சரியாக பண்ணியிருந்தால் காப்பாற்றிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மக்கள் வெகுண்டு எழுகிறாங்க, மக்கள் கோபம் கொள்கிறாங்க. உடனே அங்கேருந்து அந்த பொதுமக்கள்லாம் இது போலீஸாரோட அலட்சியம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட போலீஸார் கூட பொதுமக்கள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் போலீஸார் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கதிர்காமம் அப்படிங்கிற அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறாய்வுக்கு, அதாவது போஸ்ட்மார்ட்டத்துக்கு அந்த சிறுமியோட உடலை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் 2:30 மணிக்கு வந்து பொதுமக்கள் வந்து சாலை மறியலில் மறுபடியும் ஈடுபடுறாங்க. அதாவது போலீஸாரோட அலட்சியத்தை கண்டித்து இந்த சிறுமியோட உடலை உயிரை காப்பாற்ற முடியாமல் இவ்வளோ அலட்சியமாக இருப்பாங்க, மெத்தனமாக இருப்பாங்கன்றதை கண்டித்து 2:30 மணிக்கு ஆரம்பித்த போராட்டம் சாயந்தரம் 7 மணி வரைக்கும் நடக்குது. இந்த 7 மணிக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால போலீஸார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத தேர்தல் பணிக்காக வந்திருக்கக்கூடிய துணை இராணுவ படையினரை அழைச்சிட்டு வந்து அந்த பொதுமக்களை அப்புறப்படுத்துறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. துணை இராணுவ படையும் வந்து பொதுமக்கள் மேலே இது பண்ணுறாங்க, கலைஞ்சு போக சொல்லி வற்புறுத்துறாங்க. அங்கே ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. ஆனால் பொதுமக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, பொதுமக்கள் போலீஸார்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அரசு மருத்துவமனையில் போயிட்டு சிறுமியோட உடற்கூறாய்வு செய்யக்கூடாது, உடம்பை நீங்கள் அப்படியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடற்கூறு செய்யாமல், அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் குழந்தைய ஒப்படைச்சிடணும் அப்படின்னு. இல்லை, அது ப்ரொசீஜர் கிடையாது, உடற்கூறாய்வு பண்ணி தான் கொடுக்கணுன்றப்போ பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்கள்ங்கிறது அந்த சிறுமியோட உறவினர்கள், சொந்தக்காரவங்க எல்லாருமே ஜிப்மர் மருத்துவமனையில் போய் நீங்கள் உடற்கூறாய்வு பண்ணுங்கள், அரசு மருத்துவமனையில் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே அதை கோரிக்கையை ஏற்று ஜிப்மர் மருத்துவமனையில் கொண்டு போய் இந்த குழந்தையோட உடலை வந்து உடற்கூறாய்வு செய்கிறாங்க. இது குறித்து அந்த விசாரணையில் இருந்த அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குழந்தை வந்து அந்த பகுதியில் ரொம்ப துருதுருப்புன்னு, அதை எப்படி சொல்கிறது, சுறுசுறுப்பாக துருதுருன்னு ஓடி ஆடி எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அப்படிப்பட்ட நிலமையில இந்த குழந்தை காணாமல் போன அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அந்த சிசிடிவி கேமராவில் வந்து செக் பண்ணி பார்த்தப்ப 7 பேர் மேலே சந்தேகம் பட்டிருக்காங்க போலீஸார்கள். அந்த 7 பேரை கூப்பிட்டு விசாரித்ததில் அதில் 2 பேர் வந்து தாங்கள் தான் அந்த குற்றத்தை செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதில் முதியவர் ஒருத்தர் விவேகானந்தன் அப்படிங்கிறவரும் கருணாஸ் அப்படிங்கிற ஒரு இளைஞரும் இந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. சம்பவத்தன்னைக்கு அந்த சிறுமியை வந்து இந்த கருணாஸ் அப்படிங்கிறவர் வந்து விவேகானந்தன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே கூட்டிகிட்டு போய் வற்புறுத்தி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்கார். இதை ஒத்துக்கிறாதனால அந்த சிறுமி கொஞ்ச நேரத்தில் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இந்த சிறுமி மயக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த விவேகானந்தன் கருணாஸ் அப்படிங்கிறவங்க இந்த சிறுமி வந்து ஒரு வேளை முழிச்சதுக்கப்புறம் வெளியில் போய் இதை சொல்லிட்டாங்கன்னா நமக்கு பெரிய அசிங்கமாக போயிடும், பெரிய ஆபத்தாக மாறிடும், நம்மளை போலீஸு கைது பண்ணிடும், நம்மளை ஒரு பெரிய குற்றவாளியாக பார்த்துருவாங்கன்ட்டு அந்த சிறுமியை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சிறுமியோட உடலை வந்து வெள்ளை துணியில் கட்டி சாக்கு மூட்டையில் கட்டி சாக்கடையில் வீசிட்டு போனதாக குற்றவாளிகள் சொன்னதாக அந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மேற்கொண்டு விசாரணையில் தான் தெரிய வரும். இப்போ இதுக்கு திமுகவோட மகளிர் அணியில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அரசு வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, இங்கே வந்து கஞ்சா புழக்கங்கள் அதிகமாக இருக்குது, மது பழக்கங்கள் அதிகமாக இருக்குது, போதைக்காகவே புதுச்சேரிக்கு நிறைய பேர் வர்றாங்க, அதெல்லாம் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு. இங்கே தமிழ்நாட்டில் அதே மாதிரி பிரச்சனையை திமுகவும் செய்யுது, அங்கே திமுக அதை கண்டித்து போராட்டமும் செய்யுது. இவங்களுக்குள்ள அரசியல் நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரியலை. பட் அதை தாண்டி இந்த ஒரு சிறுமியோட ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமினா 10 வயசு இருக்கும். ஒரு 10 வயசு இருக்கக்கூடிய ஒரு சிறுமி மேலே ஒருத்தன் வந்து காம பார்வையோடு பார்த்து அதை போய் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குறான்னா அவன் இந்த சமூகத்தில் இருந்து களை எடுக்கப்பட வேண்டியவனா இல்லையாங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும், இந்த சமூகம் தான் முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து ஒரு பச்சிளம் குழந்தை, அதுக்கு அவங்க அந்த பெற்றோர்களுக்கு என்ன கனவு வேணாலும் இருந்திருக்கலாம், அந்த குழந்தைக்கு எவ்வளோ கனவு இருந்திருக்கலாம். அதையெல்லாம் வந்து இந்த மது, போதை, கஞ்சா, சாராயம் இதுகெல்லாம் வந்து ஒரு மயக்க நிலையை கொண்டு போய் ஒரு கொடூரத்தன்மைக்கு கொண்டுட்டு போயிடுது மனிதனை. அதாவது நாகரிகமடைந்த முன்னேற்றமடைந்த ஒரு சமூகத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி செயல்கள் வந்து நமக்கு ஒரு இழுக்காக பார்க்கப்படுது. சமீபத்தில் கூட ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த கணவன் மனைவி 2 பேரும் ஒரு வீடியோ வெளியிட்டு ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பின சர்ச்சையில் அது உண்மை சம்பவம். அவங்க இந்த நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு வந்திருந்தப்ப அங்கே வந்து 7 பேரால் எங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்கப்பட்டுச்சு, எங்களை வந்து அவங்க இது பண்ணாங்க, த்ரெட்டன் பண்ணாங்க, நாங்கள் அவ உயிர் பிழைச்சதே தப்பு. அப்போ இந்தியாவுக்கு யாராவது சுற்றுலா செல்வதாக இருந்தாலும் தங்கள் கணவருக்கு கூடவே போங்க, தனிப்பட்ட முறையில் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய அவமானகரமாக இந்தியா மேலே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா நார்த் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி செயல்கள் தொடர்ச்சியாக நடக்குது அப்படின்னு சொல்லி அது என்னமோ ஒரு மாநிலம் சொல்லியிருந்தாங்க. அது சரியாக நமக்கு தெரியலை. ஆனால் இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். அந்த கணவன் மனைவி வந்து ஸ்பெயின் நாட்டிலேருந்து அதை பேசியிருந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். அதை கண்டித்து கூட இங்கே இருக்கிற தூதர் யாரோ பேசியிருந்தாங்க, நீங்கள் எப்படி ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு மறுப்பு வீடியோவும் போட்டிருந்தாங்க. இல்லை, இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்ட ஒரு கலாச்சாரமிக்க ஒரு அருமையான சுற்றுலா நாடு, மற்ற நாடுகளை விட கம்பேர் பண்ணல இந்தியாவுக்கு வந்து போகிறது எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் இங்கே சில தவறுகள் நடக்கிறத நீங்கள் சரி செய்யணும், அதை உங்களை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு, உங்களை இன்னும் மெருகேற்றுறதுக்காக தான் அதை நாங்கள் அந்த தவறை நாங்கள் சுட்டி காட்டணும் அப்படின்னு கூட அதுக்கு மறுப்பு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த சம்பவமும் வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைய வந்து அப்படி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி கொடூரமாக கொலை பண்ணது வந்து ஒரு பெரிய மன வேதனையை கொடுக்குது, ரணத்தை கொடுக்குது. இது நம்ம எந்த காலத்துலேயும் இது போன்ற செயல்களில் வந்து எந்த குழந்தையும் ஈடுபடக்கூடாது. அதை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கலைகளை வந்து கலைஞ்சாதான் ஒரு சுத்தமான சமூகத்தை நம்மளால் படைக்க முடியும். ஸோ இந்த சம்பவம் வந்து நமக்கு ஒரு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. நன்றி, வணக்கம்.